வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. seeman அவர்கள் அந்த பெரியாரை பற்றி பேசிய அவதூறு, விமர்சனம் அல்ல, குற்றச்சாட்டு அல்ல, முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான ஒரு அவதூறை அவர் செய்திருக்கிறார். அவருக்கு ஆதரவாக பாஜக காரங்க எல்லாருமே அவர் சொன்னது உண்மைதான் உண்மைதாங்கிறாங்க. உண்மைதான் சொல்றீங்க, ஆதாரம் எங்க அப்படின்னு கேட்டா அந்த ஆதாரத்தை நீங்க தானே தரணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சது இந்த சுந்தர் சி வடிவேலு ஜோக்கு பார்த்திருக்கீங்களா? நீ எங்க ஏரியாவுக்கு வா, இப்ப எனக்கு சண்டை போடுற மூடு இல்லைன்னு சொல்லுவாப்புல. ஏரியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க தெருவுக்கு வா, அங்க என்னை நீ அடிச்சுக்க முடியாதுமாப்புல. எங்க தெருவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கே வந்துருவாப்புல. உடனே என்னையா நான் ஒரு பில்டப் கொடுத்தா அதுக்காக வீடு வரையுமா வருவேன் அப்படின்னு கேட்பாப்புல. அதே மாதிரி அவர் வந்து இஷ்டத்துக்கு உண்மைக்கு மாறா பெற்ற மகளுடன் உங்க இச்சையை தீர்த்துக்கோங்க அப்படின்னு periyar சொல்லாததை சொன்னதா அவர் பரப்பி விட்டாரு. ஆனா எல்லாருமே ஆதாரங்க ஆதாரங்கன்னு கேட்ட உடனே நீங்க தானே பெரியாருடைய புக்கை நாட்டுடைமையாக்கணும், நீங்க தான் வச்சிருப்பீங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப தெளிவா சீமானை காப்பாற்றுவதற்காக நிறைய periyar புத்தகங்களை அடிச்சிட்டாங்கண்ணா, அது இல்லைங்கண்ணா அப்படிங்கிறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, அதுக்கான ஆதாரம் எங்கன்னு கேட்டா அதை அடிச்சிட்டாங்க அழிச்சிட்டாங்க, ஆனா அவர் சொன்னது உண்மைதான். இது என்னங்க இது? இது என்ன ஆதாரம்? seeman அவர்களே, இந்த மாதிரி பெற்ற மகளுடன் நீங்க புணர்ச்சியை வச்சு கொண்டு உங்க இச்சையை தீர்த்துக்கோங்கன்னு periyar சொன்னாரா நீங்க கேட்குறீங்களே, நீங்க சொன்னது உண்மையா பொய்யாங்கிறதுக்கு நானே ஆதாரம் தரேன். அந்த ஆதாரத்தை படிங்க. நீங்க எதையெல்லாம் வச்சு இன்டர்பிரேஷன் பண்ணி மேனிபுலேஷன் பண்ணி வெட்டி ஒட்டி கட் காப்பி பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது ஒரு ஊடகத்துடைய கடமை என்பதால் அந்த போஸ்ட்டை நானே போடுறேன். இப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த இதுல பாருங்க, இதுல periyar பேசினது, இதுல இருந்து தான் நீங்க வார்த்தைகள் எடுத்திருக்கீங்க. இதை பல பேர் எடுத்து போட்டு periyar பேசியிருக்காரு பேசியிருக்காருங்கிறாங்க. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறது இதுல உள்ளதை நான் அப்படியே படிக்கிறேன், உங்களை மாதிரி வெட்டி ஒட்டலை, உள்ள உள்ளதை நான் படிக்கிறேன். பிரம்மாவுக்கு பொண்டாட்டி யாரு? அவனோட மாவ சரஸ்வதி, அவதான் பொண்டாட்டி. தெரியாம இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை, இது periyar வந்து சொல்றாரு, அந்த புராணத்துல என்ன இருக்குங்கிறத சொல்றாரு. நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க. சரஸ்வதிய அந்த பொம்பளைய உண்டாக்கி போட்டு பார்த்தான், அந்த பொம்பளை அழகா இருந்தா. அதாவது சரஸ்வதியை படைச்சிட்டு பிரம்மன் பார்க்கிறா, அழகா இருக்கிறாங்க. போய் தொட பார்த்தான், கட்டி பிடிச்சான், போய் கட்டி பிடிச்சான். அவ மறுக்கிறா, என்னன்னா அப்பனாச்சே, நீ வந்து என்னையே கட்டி பிடிக்கலாமான். அதெல்லாம் கிடையாது அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. இதெல்லாம் periyar சொல்லியிருக்காரு அந்த இதுல. அதற்கு பிறகு தப்பிக்க ஓடினாள், இவனும் துரத்தி கொண்டு ஓடினான். அப்போது சிவன் பிரம்மாவை கூப்பிட்டான். என்னப்பா, அதான் என்னடா நீங்க போட்டிருக்கு, என்னப்பா மக கிட்ட இப்படி ரகலை பண்றியே அப்படின்னு சிவன் பிரம்மனை பார்த்து கேட்கிறாரு. அப்ப மக முறை வேணும் இப்படி பண்றியேன்னு. இது எல்லாமே புராணத்துல இருக்கிறது, நல்லா கவனிச்சு பாருங்க. பெரியாருடைய கற்பனையில அந்த கதையை அப்படியே அவர் வாசிக்கிறார். அப்போ வந்து சிவன் பிரம்மாவை பார்த்து கேட்கிறார், எப்பா அது பொண்ணுப்பா ரகலை பண்றியே அப்படின்னு இவர் கேட்கிறாரு. அதற்கு பிரம்மன், உனக்கு தெரியாதா? இந்த வார்த்தையை கவனிங்க. ஆசை வந்தா அம்மா என்ன மக என்ன? உடனே இவன் உத்தரவு போட்டான், போமா அவன் தான் ஆசை வந்தா பேதம் இல்லைங்கிறானே, போ அவன்கிட்ட. இது periyar பேசின வார்த்தை. இந்த வார்த்தையில seeman எப்படி இன்டர்பிரேஷன் பண்றாரு? இது periyar பேசின வார்த்தை, பேசின கருத்து என்பது வேற, வார்த்தை என்பது வேற. இப்ப periyar சொன்ன வார்த்தையை நான் அப்படியே சொல்லிட்டேன். இதனுடைய அர்த்தம் என்ன? பிரம்மனுக்கும் சிவனுக்கும் நடந்த உரையாடலில் சிவன் இப்படி பண்ணலாமா அப்படின்னு பிரம்மா பார்த்து கேட்கிறாரு. எப்பா மகளை போய் நீ இப்படி வந்து கட்டிப்பிடிக்க போறியே, இப்படி போலாமான்னு கேட்டதுக்கு பிரம்மன் பயன்படுத்துற வார்த்தை தான் ஆசை வந்தா அம்மா என்ன மக என்ன. நல்லா கவனிங்க, இதுதான் வார்த்தை. ஆசைன்னு வந்துட்டா இதைத்தான் seeman கொச்சையா இச்சைய தீத்துக்கோ, உனக்கு இச்சை ஏற்பட்டால், பாலியல் உணர்வு இச்சை ஏற்பட்டால் மகள்கிட்ட கூட உன் காமத்தை அடக்கிக்கோ, அம்மாட்ட அடக்கிக்கோன்னு periyar சொன்னதா seeman சொல்றார். புரியுதுங்களா? அதாவது இவங்க பேசுவது என்னன்னா, ஒரு முழுமையான விஷயத்திலிருந்து நடுவுல இருந்து ஒரு வார்த்தையை எடுத்துட்டு அதை வெட்டி ஒட்டி இவங்களுக்கு ஏற்றாற் போல் வன்மத்தையும் வல்ல குரோதத்தையும் கலந்து பரப்புறாங்க. இதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டு ஊடகவியலாளர்கள் தயவு செய்து சும்மா இருக்காதீங்க. இதை seeman சர்ச்சை பேச்சுன்னு போடுறாங்க. என்னுடைய ஊடக நண்பர்கள், அண்ணன்கள், தம்பிகள், அக்கா, தங்கை எல்லோருக்கும் நான் கேட்டுக்கிறேன். சர்ச்சைனா அவர் சொன்னது ஒரு விவாத பொருள். நல்ல விஷயம் கூட சர்ச்சையாகும், நல்ல விஷயம் கூட சர்ச்சையாகும், சாதி ஒழிப்பு கூட சர்ச்சையாகும். சாதி ஒளின்னு ஒருத்தர் சொன்னா கூட அது ஒருத்தர் சர்ச்சைன்னு தான் சொல்லுவார். கடவுள் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னா அது ஒரு சர்ச்சையா சொல்லுவாங்க. பெண்கள் பர்தா போடணும்னு சொன்னா ஒரு சர்ச்சை, போடாதீங்கன்னு சொன்னா எல்லாமே சர்ச்சை தான். சர்ச்சையெல்லாம் வந்து பொய் கிடையாது, தப்பான விஷயம் கிடையாது, ஆரோக்கியமான விஷயங்கள் கூட சர்ச்சையாகும். ஆனால் பொய் என்பது வேறு, குற்றச்சாட்டு என்பது வேறு, அவதூறுங்கிறது வேற. இது முழுக்க முழுக்க பொய்யால் நிரப்பப்பட்ட அவதூறு மூட்டை இது. இதை சர்ச்சைன்னு போடாதீங்க. அதுக்காக தான் நான் ஆதாரத்தோட வெளியிடுறேன். நடந்த உரையாடல் புராணத்தில் எழுதியிருக்கிறது. புராணத்தில் என்ன எழுதியிருக்குன்னா, பிரம்மனுக்கும் சிவனுக்கும் லிங்கேஸ்வரன்கிற வார்த்தையை இங்க பயன்படுத்தியிருக்காங்க. நான் அப்படியே அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறேன். நான் உங்களுக்கு ஆதாரத்தோட இதையும் வெளியிடுறேன், ஸ்கிரீன்ல இருக்கு, இது நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்து ஷேர் பண்ணிக்கலாம். இதுல லிங்கேஸ்வரன் இந்த வார்த்தையை கேட்கிறாரு, மகளை போய் இப்படி பண்றியே அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பிரம்மன் ஆசை வந்தா பெத்த அம்மாவா இருந்தா என்ன, பெத்த பொண்ணா இருந்தா என்ன அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். இதைத்தான் periyar சொல்றார், இப்படின்னு கதை எழுதி வச்சிருக்கிறான் அப்படின்னு. அப்ப உண்மை இதுதான். seeman அவர்களே, நீங்க ஆதாரம் கேட்டீங்களே, உங்களுக்கான ஆதாரத்தையே நான் தர்றேன். நீங்க எங்க இருந்து அந்த வார்த்தையை எடுத்தீங்க? periyar சொன்னதாக சொன்ன அந்த வார்த்தையை எந்த இதுல periyar பேசுனதுல இருந்து எடுத்தீங்கிறத நானே ஆதாரமா தரேன். இதை நீங்க பயன்படுத்துங்க. ஆனால் இதை மனசாட்சியோட நீங்க மக்கள் மத்தியில் முழுசா அதை படிச்சு காமிக்கணும். periyar எந்த இடத்தில் கூறியிருக்கிறார் என்று நீங்கள் நேர்மையானவராக இருந்தால், அறிவு நாணயம் இருந்தால் நீங்கள் படிங்க. periyar பாருங்க இப்படி பேசியிருக்காரு, நீங்க படிச்சு முழுசா படிச்சு காமிங்க. மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம் periyar எதை பற்றி பேசியிருக்கிறார் அப்படின்னு.
நீங்கள் உண்மையிலேயே இந்த விஷயத்தை அப்பா மகளுடன் புணர்வது, அம்மாவுடன் புணர்வது அநாகரிகம், ஆபாசம் என்று நினைத்தால் நீங்கள் அது குறித்து புராணங்களில் எழுதியிருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டு, அப்படி எழுதியிருக்கா அப்படின்னு நீங்க அதை ஆதரிப்பவர்களிடம் கேட்கணும். இது உண்மையா கட்டுக்கதையா அப்படின்னு நீங்க அப்படி ஒரு கேள்வியை கேட்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த புராணங்களில் இந்து மத கடவுள்கள் எப்படியாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று படு ஆபாசமாக மேடையில் பேசியவர் நீங்க. நீங்கள் பெரியாரிஸ்டுகளாக periyar இயக்க மேடையில் வாய்ப்பு தந்த போது பெரியாரிஸ்டுகள் உங்களுக்கு விமர்சனம் வைப்பாங்க. நீங்க ஆபாசமாகவும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் இந்து மத கடவுள்கள் சிவன், பார்வதின்னு எல்லா கடவுளை பத்தி நீங்க கடுமையான வார்த்தைகளை விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. ஐயா குளத்தூர்மணி அவர்களோ, திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்களோ, ஆனைமுத்து அவர்களோ, கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோ, விடுதலை ராஜேந்திரன் அவர்களோ யாருமே விமர்சனங்களை வைப்பாங்க. ஆய்வுகளுடன் தரவுகளுடன் இதெல்லாம் சிந்திக்கக்கூடியது. மக்களை யோசிங்க, இந்த கடவுள்கள் இந்த புராணங்கள் இப்படி எழுதி வச்சிருக்கு அப்படின்னு பேசுவாங்க ஒழிய அசிங்கமா ஆபாசமா அவனே இவனே அவளே இவளே ஒருமையில பேசுற பண்பே பெரியாரிஸ்டுகளிடம் கிடையாது. நான் குறிப்பிட்ட இந்த தலைவர்கள் என்றாவது அநாகரிகமாக ஆபாசமாக பேசியிருக்காங்க நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு ஆதாரத்தோட அந்த மேடை குறிப்பை பேசுங்க. இங்க பாருங்க, குளத்தூர்மணி இவ்வளவு ஆபாசமா பேசுறாரு, ஒருமையில பேசுறாரு, இதுதான் பெரியாரிஸ்ட் பண்பாடு. ஆனால் seeman அவர்கள் periyar இயக்க மேடையில் இருந்தபோது அது எதிர்த்தரப்பினரை, பாஜகவினரை கூட இருக்கலாம், அல்லது இந்து மத கடவுள்கள் என்று எல்லார பற்றியும் அவர்தான் ரொம்ப தடித்தனமான வார்த்தைகளில் பேசினாரே ஒழிய periyar இயக்க தோழர்கள் அப்படி பேச மாட்டாங்க. அவர்கள் அப்படி பேசினது கிடையாது. பெரியாருடைய வார்ப்பு அப்படி. periyar படித்தவர்கள், periyar இயக்கத்தை உணர்ந்தவர்கள், periyar கருத்தை படித்தவர்கள், அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் நாகரிகமாகவும் கண்ணியமாகவும் இருப்பாங்க. மாற்று கருத்து உள்ளவர்களை மதிப்பவர்களாக இருப்பார்கள். குன்றக்குடி அடிகளாருக்கும் பெரியாருக்கும் உள்ள உறவு உலகறிந்தது. மதுரை ஆதீனம் ஏன் பெரியாரையும் திராவிட இயக்கத்தையும் போற்றுகிறார்? உலகம் அறிந்தது. அதனால அவர் யார், periyar யாருங்கிறது படித்தவர்கள் பண்பானவர்களுக்கு தெரியும். ஆகவே seeman அவர்களே, நீங்க ஆதாரத்தை தரல, ஆனா பெரியாரை பற்றி ஒரு அவதூறு அள்ளி தெளிச்சுட்டு போயிட்டீங்க. இந்த மாதிரி periyar பேசினார், இந்த periyar எப்படி பெண்ணுரிமை சிந்தனையாளர் அப்படின்னு கேட்குறீங்க. இன்னைக்கு பெண்கள் படிப்பதற்கும் உயர்வதற்கும் சிந்திப்பதற்கும் அரசியலில் பேசுவதற்கும் periyar எந்த வகையில் காரணங்கிறது படித்த பெண்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும். பார்ப்பன பெண்கள் கூட இன்னைக்கு அதிக அளவில் வேலையில் இருக்கிறாங்க, விதவை திருமணம் செஞ்சுக்கிறாங்க, தங்களுக்கு பிடித்த மன உறவை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, லட்சக்கணக்கில் வங்கிகளில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா periyar பெண்களுக்காக பெண்கள் வேலைக்கு போகணும் படிக்கணும் பேசினதுனாலதான் பார்ப்பன பெண்களுக்கு இது உண்மை தெரியும். மனு தர்மம் அவர்களை மொட்டையடிச்சு ஓரத்துல உட்கார வச்சுச்சு. 7 வயசுல கல்யாணம் பண்ணி 10 வயசுல விதவையாக்குச்சு. ஆனா periyar தான் அவர்களை படிக்க சொன்னார். அவர் படிக்க சொன்னது பார்ப்பன பெண்களையும் சேர்த்துதான். பெண் விடுதலையில் பார்ப்பன பெண்களும் தான் அடக்கம். ஆகவே பெண்களுக்கு தெரியும் அவர் பெண்களுக்கு என்ன செஞ்சாருன்னு. எல்லா படித்த பெண்களுக்கும் இன்னைக்கு சம்பாதிக்கிற பெண்களுக்கும் பெரியாருடைய ரோல் என்னன்னு தெரியும். ஏன்னா அவருடைய சனாதன மனு தர்மமே பெண்களை ஒடுக்கப்பட்டு ஒடுக்கிதான் வச்சிருந்தது. பார்ப்பன பெண்களுமே அடிமைதான் சனாதனத்துல.
ஆண்களுக்கான அங்கீகாரம் கிடையாது. என்ன சொல்லலாம், பெண்களுக்கு சாதி கிடையாது. அந்த சாதியை சார்ந்த ஆணை சார்ந்துதான் அவங்க இருக்கிற ஒழிய தனி அடையாளம் கிடையாது. periyar அதையெல்லாம் உடைத்தார் என்பது பார்ப்பன பெண்களுக்கு தெரியும். ஆனால் நீங்க periyar மீது இப்படி ஒரு அவதூறை வச்சுட்டு மன்னிப்பும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன்னு மறுக்க மாட்டேங்கிறீங்க, திருப்பி திருப்பி அந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்க மீது வழக்கு போடுறாங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை, இதெல்லாம் சட்ட ரீதியா நடக்கட்டும், அது வேற விஷயம். எனக்கு மக்களுக்கு உண்மை தெரியும். இப்ப இவர் சொன்னது எதுல இருந்து எடுத்தது அப்படிங்கிறதுக்கு நான் ஆதாரத்தை எடுத்துட்டேன். இதை நீங்க மக்களே, நீங்க தயவு செய்து இந்த இதை கவனிங்க. periyar சொல்லியிருக்காரா, ஏற்கனவே நடந்ததாக கூறியிருப்பதை எடுத்து இயம்பி இருக்கிறார், இதுதான் முக்கியம். ஒரு தப்பு இங்க இவ்வளவு அசிங்கம் நடந்திருக்குன்னு ஒருத்தர் சொன்னா வேற ஒன்றும் இல்லை, ரேப்பு கொடூரமா நடந்திருக்கு, அதை வந்து அந்த போலீஸ் ரைட்டர் வந்து எழுதி இவ்வளவு கொடூரமா அந்த பெண்ணை ஒருத்தன் வந்து பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சிருக்கான்னு எழுதுனா அந்த போலீஸ் ரைட்டரை பிடிச்சி பெண் பாலியல் வன்புணர்ச்சியை நியாயப்படுத்துறியா அப்படின்னு அந்த ரைட்டரை வந்து நீங்க அக்யூஸ் பண்ணுவீங்களா? வழக்கறிஞர் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு விவரிச்சு பேசுனா உடனே அந்த வழக்கறிஞரை பார்த்து நீ தான் ரேப் பண்றியா, எப்படி ஒரு பெண்ணை பேசுறான் பாருங்கன்னு சொல்லுவீங்களா? periyar இந்த இடத்தில் மக்களினுடைய ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார், எளிய மக்களினுடைய வழக்கறிஞராக இருக்கிறார், சுயமரியாதையின் அடையாளமாக இருக்கிறார். இந்த கதைகளை சொல்லி யோசிச்சு பாருங்க மக்களே அப்படின்னு அவர் பேசுறார். இல்ல இதுல பெரியாரா அவர் எழுதிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப seeman அவர்களே, இப்ப நீங்க முழுமையான சங் பரிவார் தோழராக மாறிட்டீங்க, சங் பரிவார் நண்பர், நீங்க முழுமையாக சங் பரிவாரா மாறிட்டீங்க. இப்ப அந்த புராணங்களில் ஆபாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காண்டி periyar மீது ஆபாசத்தை அள்ளி தெளிக்கிறீங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தால் நீங்க ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, அப்படி கிடையவே கிடையாது, பிரம்மன் கதை சிவன் கதை அப்படி கிடையாது, அப்படி எங்கேயுமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுங்க. periyar கற்பனையா அப்படி எழுதியிருக்காருன்னு சொல்லுங்க. இப்ப பிஜேபி பேச வேண்டிய அவசியம் இல்லை, பாஜகவின் குரலாவே நீங்களே பேசலாம். பாஜக பேசுவதற்கு பதிலாக தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால நீங்களே அதை வந்து நீங்க முன்வைக்கலாமே. இப்ப நான் அதை சொல்லியிருக்கேன், இல்ல தம்பி Jeevasagapthan சொன்னது முழுக்க பொய், இப்படி periyar பேசவே இல்லை நீங்க சொல்லுங்க. periyar புராணங்களில் உள்ள ஆபாசத்தை எடுத்துக்காட்டி பேசினார். ஆனா நீங்க periyar ஆபாசமா பேசினாருங்கிறீங்க. எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் பாருங்க. அப்படியே பாதி உண்மை, இது பாதி உண்மைங்கிறது முழு பொய்யை விட இருமடங்கு ஆபத்து. அதைத்தான் நீங்க செய்றீங்க அப்படி அழகா. இப்ப நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? periyar நீங்க சொன்னது என்னது? periyar வந்து அப்படி சொன்னாராம் 1953 அவருடைய பத்திரிகையிலேயே, இப்படி போய் பொண்ணோட இச்சையை வச்சுக்கோங்க, அம்மாவோட இச்சையை அடக்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாருங்கிறீங்க. ஆனா உண்மை என்ன? இப்படி ஒரு புராண இதிகாச கதை இருக்கிறது என்று பொது மேடையில் periyar பேசியிருக்கிறார். இது ஆடியோவாவே இருக்கு. ஆடியோ periyar பேசுனது ஆடியோவாவும் இருக்கு, எழுத்தா மட்டும் இல்லை, ஆடியோவாவும் இருக்கு உங்களுக்கு. அது கூட நான் எடுத்தேன், நான் ஆடியோ கூட நான் பார்த்தேன். அப்ப periyar இப்படி பேசி இருப்பதற்கு உங்களுக்கு ஆடியோவும் இருக்கு, எழுத்தும் இருக்கு. நீங்க எந்தவித ஆதாரமும் இல்லாம பெரியாரே இப்படி பேசினதா போய் சொல்லியிருக்கீங்க. periyar நீங்க சொன்ன மாதிரி பேசினதுக்கு ஆடியோ இருக்கா?
வீடியோ அந்த காலத்துல இருக்க வாய்ப்பு இல்லை, ஆடியோ இருக்கா, இல்லை எழுதுனதுக்கான புத்தக சான்றிதழ் இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்ப எந்த தைரியத்துல இப்படி ஒரு தமிழ்நாடே கொண்டாடுகிற ஒரு தலைவரை பார்த்து, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவரை பார்த்து, தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தொடர்ச்சியாக சாகிற வரை மூத்திரப்பையை சுமந்துக்கிட்டு, ஐயோ சூத்திர இழிவோட என் தமிழ் சமூகத்தை விட்டுட்டு போறேனே, அனைத்து ஜாதியை இன்னும் அர்ச்சகராக முடியலையே, நெஞ்சில் முள் தச்சிருக்கேன்னு சொன்ன ஒரு மகத்தான தமிழர் தலைவரை பார்த்து இவ்வளவு இழிவு, இவ்வளவு வன்மம் நீங்க பேசியிருக்கீங்க. இதை தோலுரிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு ஊடகத்திற்கும் உண்டு. நான் ஊடக நண்பர்களே, நீங்க எல்லாரும் பெரியாரிஸ்டாவும் புரட்சியாளராகவும் மார்க்சியவாதியாகவும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஊடகவியலாளராக இருக்கணும், உண்மையா இருக்கணும். அதுக்காண்டி தான் என் சக ஊடகவியலாளர் நண்பர்களுக்கு இந்த ஆதாரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. வேற ஏதோ ஆதாரம் வேணாலும் நீங்க என்கிட்ட கேளுங்க. ஆடியோ, periyar பேசின ஆடியோவும் நான் தேடி எடுக்கிறேன். எல்லாவற்றையும் போட்டு காமிச்சு periyar பயன்படுத்திய வார்த்தையா பெரியாரின் கருத்தா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதை நீங்க போட்டு சீமானிடம் கேளுங்கள். நாம் தமிழர் அண்ணன் தம்பிகளிடம், அக்கா தங்கைகளிடம் பாருங்க, periyar சொல்லாத ஒண்ணு அவர் சொல்லியிருக்காரு. periyar உண்மையிலே என்ன சொன்னாருங்கிறதுக்கு இதுதாங்கிற இந்த ஆதாரத்தை கொடுங்க. periyar பேசிய ஆதாரம் இதுதான். சீமானே, நானே உங்களுக்கு ஆதாரம் தரேன். தாயுடன் இச்சையை படிக்க சொன்னாராங்கிறதுக்கு periyar என்ன சொல்லியிருக்காருங்கிறத 100க்கு 100 அக்யூரேட்டான வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். இதை நீங்க பயன்படுத்துங்க. ஆடியோ ஆதாரமும் இருக்கு. சீமான் அவர்களே, நீங்க கேட்ட ஆதாரம் இது. ஆனா நாங்க கேட்ட ஆதாரம் எங்க? நீங்க சொன்னதான் ஆதாரம் எங்க? உங்க இதுக்கு மறுப்பு ஆதாரம் தான் இருக்கு. நீங்க சொன்ன ஆதாரம் எங்க? நீங்க கேக்குறீங்க எங்களை பார்த்து. நீங்க அவதூறு வச்சுட்டு நீங்க தான் அந்த ஆதாரத்தை தரணும். உங்கள்கிட்ட தான் periyar புத்தகங்கள்லாம் இருக்குங்கிறீங்க. ஆமா, இப்ப வந்து periyar புத்தகங்களை படித்தவர்கள், periyar பேசியதை உண்மையாக எடுத்தவர்கள், உண்மையிலே என்ன இருக்குங்கிற ஆதாரத்தை தந்துட்டோம். சீமான் அவர்களே, ஆதாரம் கேட்டீங்களே, ஆதாரம் தந்துட்டோம். இப்ப நாங்க கேட்கிறோம், periyar அப்படி கொச்சையா ஆபாசமா பேசுறதுக்கான ஆதாரத்தை நீங்க தான் தரணும். தயவு செய்து ஊடக நண்பர்களே, இந்த ஆதாரங்களை எடுத்து சொல்லி, இந்த உண்மைகளை எடுத்து சொல்லி, seeman பேசியதற்கான ஆதாரம் எங்கேங்கிறதை அழுத்தி கேளுங்க. உண்மையை உறக்க சொல்லுங்க. பொய் வந்து கண்ணாமுன்னான்னு ஊழ முட்டுக்கிட்டு இருக்கு, அப்படியே காது ஜவ்வு கிளியிற அளவுக்கு ஊழையிடுது. ஆனா உண்மை ரொம்ப அமைதியாகவும் தன்மையாகவும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மையாகவும் தன்மையாகவும் தான் நம்ம பேசுவோம். நம்ம வந்து அநாகரிகமாக நடந்துக்க மாட்டோம். ஆனால் அதை அழுத்தமாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஊடக நண்பர்களே, இந்த ஆதாரத்தை காண்பீங்க. ஆதாரத்துடன் சீமானிடம் கேளுங்கள். நீங்க ஆதாரம் கேட்டீங்க, அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க கேட்ட ஆதாரம் எங்கே அப்படிங்கிறது தயவு செய்து கேளுங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, பொருளியல் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.